எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க சக்தி பீடத்தில் இரண்டாம் ஆண்டு ஆடிப்பூர பெருவிழா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியின் மறு உருவமான அருள் திரு பங்காரு அடிகளார் மற்றும் திருமதி லட்சுமி பங்காரு அடிகளார் அவர்களின் ஆசியுடன் இளைஞர்களின் வழிகாட்டியாகவும் இன்றைய இளைய தெய்வமாக கருதப்படும் மருவூர் சின்னவர் கோப்பா செந்தில்குமார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை பங்கேற்று ஆதிபராசக்தி அம்மனுக்கு கஞ்சி கலயம் சுமந்து பொதுமக்கள் அவரவர்கள் கைகளால் கருவறையில் உள்ள ஆதிபராசக்தி அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து தற்போது பாவங்களை போக்கி வருகின்றனர். கோவை சாலையில் உள்ள மாரியம்மன் கோவிலில் இருந்து ஆண்டாள் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள ஆதிபராசக்தி அம்மன் கோவிலுக்கு சுமார் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று இந்த ஊர்வலம் தற்போது கஞ்சிக்கலயம் படைத்து பாலாபிஷேகம் செய்து அன்னதானம் பெற்று அருள் பெற்று செல்கின்றனர். மாவட்ட தலைவர் சக்தி சரஸ்வதி சதாசிவம் கவனத்தில் பாலாபிஷேக நிகழ்ச்சியை மாவட்ட செயலாளர் செல்வராஜ் பங்கேற்று துவக்கி வைத்தார். இந்த ஆடிப்பூர பெருவிழா நிகழ்ச்சியை சக்தி பீடத்தின் தலைவர் ருக்மணி சக்திவேல் மற்றும் இளைஞரணி ராதாகிருஷ்ணன் மற்றும் மணிக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்ற இந்த ஆடிப்பூர பெருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆடிப்பூர பெருவிழாவின் பிரதிபலிப்பாக இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கஞ்சிக்கு பஞ்சமின்றி செல்வ செழிப்புடன் புண்ணிய வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த அம்மாவின் அருள்வாக்கின்படியே இந்நிகழ்ச்சிகள் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வருவதாகவும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். அனைவரும் வெகு விமர்சையாக பாலாபிஷேகம் செய்து கொண்டிருந்த போது அம்மன் கண்ணை நீக்கி நீக்கி பார்ப்பது போல் அனைவருக்கும் காட்சியளித்த சம்பவமும் அரங்கேறியது.
Thank you. வாங்க, நீங்களும் வாங்க.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
அம்மாவை நினைச்சிட்டேன்.
நாலு மூலைக்கு நாலு பேர் நிக்கிறாங்களா? ஏன் நீ வந்து மூலைக்கு போ. அடுத்த ஷிஃப்ட் மாத்திக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் இல்லை, நீங்க நில்லு. இங்க ரெண்டு பேர், இங்க ரெண்டு பேர். ஜீவா, நம்ம அங்க போய்
பார்க்கலாம்.
வந்து.